Store new promo. இந்த இடத்துல ரொம்பவே கோவமா இருக்காங்க ராஜி. இருந்துட்டு இது மாதிரி வந்து நம்மளாம் முன்னுக்கே வரமாட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க முன்னாடி கண்டிப்பா நம்ம வாழ்ந்து காமிக்கணும்னு கதிர்கிட்ட சொல்றாங்க. எந்த அளவுக்கு நம்மளை அசிங்கப்படுத்துறாங்க, ஆனா அவங்க முன்னாடி நம்ம அசிங்கப்பட்டு போகக்கூடாது, அவங்க முன்னாடி நம்ம எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்தே ஆகணுன்றாங்க. கவலைப்படாது சரியா, நீ இந்த அளவுக்கு சொல்றல கண்டிப்பா நம்ம நம்ம சந்தோஷமா வாழ்ந்து காமிப்போம், நீ எதுக்காகவுமே கவலைப்படாதட்டு கதிர் பார்த்தீங்கன்னு சொல்றாங்க. நீ அதை பேசுறது, நீ இப்படி பேசுறன்ட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல ஏன்றாங்க. இல்ல நீங்க பேசுறதே ரொம்பவே புதுசா இருக்கு இல்லையான்றாங்க. இங்க பாரு, ஒவ்வொரு முறையும் உன்னை அவங்க அசிங்கப்படுத்துறது அது என்ன அசிங்கப்படுத்துற மாதிரி எனக்கு கஷ்டமா இருக்கு, அதனாலதான் சொல்றேன் நீ எதுக்காகவுமே கவலைப்பட வேண்டான்றாங்க. இனி எந்த பிரச்சனை வந்தாலுமே பாத்துக்கலான்றாங்க. நீ ஏன் எல்லா விஷயத்தையுமே நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கன்ட்டு அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. அப்ப ரொம்பவே சந்தோஷமா இருக்கு நம்மளுடைய ராஜிக்கு, இந்த அளவுக்கு இவர் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு அப்படின்ட்டு அந்த அளவுக்கு ஹாப்பி ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.